மூன்று நாளும் மிக சிறப்பாக நடத்தி கம்பனுக்கு புகழ் சேர்க்கிறோமோ இல்லையோ, கம்பன் விழாவை நடத்துவதனால் நமக்கு புகழ் கிடைக்கும். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எதற்காக வாழ்கின்றோம், நாம் வாழ்வதற்கு உண்டான அடையாளம் என்ன என்பதை நமக்கு இந்த சமுதாயம் நமக்கு பறைசாற்றும் என்பதை தான் இந்த நேரத்திலே நான் இதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஏனென்று சொன்னால், இன்றைக்கு எத்தனையோ இலக்கியங்கள் இருந்தாலும் எத்தனையோ இலக்கியங்கள் இருந்தாலும் இன்றைக்கு கம்பன் கழகங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக தோன்றி இன்றைக்கு கிட்டத்தட்ட எழுபது கம்பன் கழகங்களை தாண்டி இன்றைக்கு உருவாகி கொண்டிருக்கிறது என்று சொன்னால், கம்பனுடைய காப்பியத்திலே, கம்பனுடைய காவியத்தில் இந்த சமுதாயம் எப்படி சிறப்பாக வாழ வேண்டும், இந்த சமுதாயம் குற்றமற்ற சமுதாயமாக எப்படி வாழ வேண்டும், நம்முடைய தலைவர் சொல்லிய போல நம்முடைய சமுதாயம் எப்படி மொழியை காப்பாற்ற வேண்டும் என்பதைத்தான் நாம் உணர வேண்டும் என்பதற்காக தான் இந்த கம்பன் கழகம். அதனால்தான் இன்றைக்கு நம்முடைய தமிழ் தமிழ் நம்முடைய தமிழ்நாட்டிற்கு என்ன பெருமை, கம்பன் பிறந்த தமிழ்நாடு, இது கல்வியில் சிறந்த தமிழ்நாடு. கம்பன் பிறந்ததால் இது கல்வியில் சிறந்த தமிழ்நாடு. அதே போல இன்றைக்கு யாமறிந்த புலவர்களே கம்பனை போல், வள்ளுவர் போல், இளங்கோவை போல் பூமி தன்னில் யாங்களுமே கண்டதில்லை என்கின்ற ஒரு கவி, ஒரு மகாகவி, ஒரு கவி, ஒரு கவி, ஒரு கவிஞரை பாராட்டுகிறார். பாராட்டுகிற கவிஞன் சாதாரண கவிஞன் அல்ல, மகாகவி பாரதியார் பாடிய அந்த வரிகளுக்கு ஒப்பாக இன்றைக்கு கம்பன் கழகங்கள் இன்றைக்கு ஒன்றன் பின் ஒன்றாக தோன்றி இந்த சமுதாயத்திற்கு கம்பனிலே சொல்லப்பட்ட அறம் வெல்லும், பாவம் தோற்கும், யாரோடும் பகைவர்கள் எண்ணத்தில் போர் ஒடுங்கும், புகழ் ஒடுங்காது. ஒரு அதாவது ஒழுக்கம் என்பது ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொது என்கிற கருத்தை எல்லாம் பதிவு செய்து இன்றைக்கு இந்த விழாவை இங்கே இவ்வளவு சீரும் சிறப்புமாக நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். கம்பனிலே காட்டிய அறம், கம்பனிலே காட்டிய தாய்மை, கம்பனிலே காட்டிய நட்பு, கம்பனிலே காட்டிய சகோதரத்துவம், கம்பனிலே காட்டிய ஆட்சி முறை, இதையெல்லாம் நாம் படித்தோமேயானால் நிச்சயமாக கம்பன் ஒரு தெய்வீக கவிஞன். அவன் ஒரு வரலாற்று நாயகனாக இந்த கம்பனுடைய காப்பியத்தை படைத்து இந்த சமுதாயத்திற்கு அர்ப்பணித்திருக்கிறான் என்பதை நாம் அறிகின்ற முடியும். முதல் நூலாகிய வால்மீகி எழுதிய ராமாயணத்திற்கும் கம்பன் எழுதிய ராமாயணத்திற்கும் தமிழர்களுக்கு எந்த அளவுக்கு பெருமை சேர்க்க வேண்டும், தமிழ் பாரம்பரியம் பண்பாடு சிதைவில் குறையாமல் எப்படி அந்த காப்பியம் இந்த சமுதாயத்திற்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்கிற உயரிய கருத்தை எல்லாம் அங்கே ஒப்பற்ற தன்னுடைய எழுத்துக்களால் இந்த சமுதாயத்துக்கு படைத்திருக்கிறான் என்று சொன்னால் அதுதான் கம்பனுக்கு கிடைத்த பெருமை. இன்றைக்கு அத்தனை கம்பன் கழகமுடைய தாய் கழகமான காரைக்குடி கம்பன் கழகமாக இருந்தால் கிட்டத்தட்ட எண்பத்தைந்து ஆண்டு, எண்பத்தி ஆறாவது ஆண்டு இந்த விழா, இந்த ஆண்டு கம்பன் விழா அங்கே நடைபெற்றது. ஒரு சகோதர பாசம் எப்படி இருக்க வேண்டும், ஒரு ஆட்சி முறை எப்படி இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் மிக தெளிவாக கம்பராமாயணத்தை குறிப்பிட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு ஒரு அரசியலே நேர்மையாக இருக்க வேண்டும், நியாயமாக இருக்க வேண்டும் என்றால் கம்பனை படியுங்கள். ஒரு குடும்பத்தை எப்படி சிறப்பாக நடத்த வேண்டும் என்று சொன்னால் கம்பனை பாருங்கள். ஒரு அறம் சார்ந்த வாழ்க்கை எப்படி வாழ வேண்டும் என்று சொன்னால் கம்பனை பாருங்கள். இன்றைக்கு அதில் இல்லாத கருத்துகள் இல்லை. அப்படிப்பட்ட இந்த வாழ்க்கை முறையிலே நாம் நிச்சயமாக இன்றைக்கு அரசியல் ஏற்றுக்கொண்டால் அரசியலிலே நாம் முதலிடத்துக்கு வர வேண்டும், அரசியலிலே நாம் உயர் பதவிக்கு வர வேண்டும் என்று நினைக்கின்ற இன்றைய காலகட்டத்தில் அரசியல் எவ்வளவு தூய்மையாக இருக்க வேண்டும். ராமனுக்கு.